Thulam
Thulam ராசி நேயர்களுக்கு குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும் பாருங்க. குரு பகவான் எட்டாவது பாவத்துக்கு வந்துவிட்டார். குரு பகவான் எட்டாவது பாவத்துக்கு வந்துவிட்டார் என்று சொல்லும் பொழுது அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். வியாபாரிகளுக்கு நீங்கள் கொடுத்த பொருளின் பணம் வராது. அதாவது நீங்கள் பத்து வாட்டி போனீங்கன்னா தான் அவன் பணத்தை கொடுப்பான். முன்னெல்லாம் சீக்கிரம் கொடுத்தாங்க இல்லையா, இப்பொழுது அதில் நீங்கள் கொண்டுட்டு போகிற ப்ராடக்டில் ஏதாவது ஒரு குறைய சொல்லுவாங்க. சில பேர் ஆடம்பரம் செலவு பண்ணி கடனில் மாட்டிக்கொள்றதுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. சில பேருக்கு இந்த வேலையை விட்டு வேறு வேலைக்கு போகிற வாய்ப்புகளும் இருக்கின்றது. இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. நீங்கள் துலா ராசியில் இருக்கீங்க, கவர்மெண்ட்டில் ஏதாவது ஒரு பதவியில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பதவியிலேயே ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றதுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. ஃபைனான்ஸ் யாராவது பண்ணுறீங்கன்னா, அதுவும் துலா ராசிக்காரர்களாக இருந்து ஃபைனான்ஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த நேரம் ரொம்ப உஷாராக இருக்கணும். கடன் வாங்கினவங்க திரும்பி கடனை கொடுக்கறதுக்கு கொடுக்கக்கூடாது என்று நினைப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வியாபாரியாக இருந்தால் கண்டிப்பாக இந்த காலத்தில் உஷாராக வியாபாரம் செய்யணும். இம்போர்ட் பண்ணலாம், எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க ரொம்ப கண்டிப்பாக உஷாராக எக்ஸ்போர்ட் பண்ணும் பொழுது டாக்குமெண்டேஷன் எல்சி எல்லாம் கிளியராக இருக்கா என்று பார்த்துட்டு உங்கள் ட்ரேடை பண்ண வேண்டும். லோக்கல் ட்ரேடர்ஸ் எல்லாமே வந்து அலைச்சல் ஓவராக இருக்குங்க. வேலைக்கு செல்றவர்களுக்கு சரியான நேரத்தில் சம்பளம் கிடைக்காது, அல்லது சில பேருடைய தசா காலங்களே சரியில்லை என்று சொல்லும் பொழுது வேலையில் ப்ரமோஷன் இல்லாமல் டீ ப்ரமோஷன் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. பெண்களுக்கு நல்ல காலம் என்று சொல்லுவேன். ஆனாலும் உயர்வு வராது, ஃபைனான்ஸில் உயர்வு வராது. இருக்கிறதுல ஒரு வருஷம் அப்படியே தள்ளுங்க. உங்களுக்கு தசா காலங்கள் சரி இருந்தால் அது வேறு விஷயம். ஆனால் கோச்சார ரீதியாக அந்த அளவுக்கு ரொம்ப நல்லதில்லை. விவசாயிகளுக்கு நல்ல காலம் என்று சொல்வேன். விவசாயிகளுக்கு கண்டிப்பாக நல்ல காலம். ஏனென்றால் எட்டாம் பாவத்தில் இருக்கின்ற குரு பகவான் இரண்டாம் பாவத்தை பார்ப்பார். அதனால் உங்களுக்கு தேவையான சகல பணம் வரும். கலைஞர்களுக்கு ஓரளவுக்கு மன நிம்மதி இருக்கும். மீடியா டிவியில் இருக்கீங்கன்னா ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்கும். இருக்கிற வேலையை பார்த்துட்டு அந்த சம்பளத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடுவீங்க, தவிர பெருசாக பணம் வந்து சேராது. படிக்கிற ஸ்டூடெண்ட் எல்லாமே நல்லா படிப்பீங்க. ஆனால் உங்களுக்கு வயிற்று சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. பாருங்க, இந்த நேரத்தில் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்?
பரிகாரம்.
ஃபஸ்ட்டு பரிகாரம் தன்னுடைய உணவு கட்டுப்பாடு, டைமோட டைம் சாப்பிடணும். ரெண்டாவது வந்து இரவில் படுக்கும் பொழுது ரொம்ப லேட்டாக சாப்பிடாம ஒரு ஏழரை மணி எட்டு மணிக்குள்ளே சாப்பிட்டு ரெண்டரை ஹவருக்கு அப்புறம் படுக்கணும். படுக்கும் பொழுது கொஞ்சம் வெல்லத்தை சாப்பிட்டு படுக்க வேண்டும். ப்ளஸ் வந்து மதிய நேரத்தில் வெயில் காலத்தில் மோர், உங்களுக்கு வயிற்றில் ஹீட் உருவாகாத சாப்பாடை சாப்பிட வேண்டும். சாதாரணமாக சொல்லும்பொழுது ஜீரண ஆகார சாப்பாடை சாப்பிட வேண்டும். நீங்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தீஸ்வர் ஆலயம் சென்று பகவானை வழிபடணும். அங்கே தீபத்தை ஏற்றணும். இல்லை தட்சிணாமூர்த்தீஸ்வர் அப்படின்னா நவகிரகத்தில் இருக்கின்ற குரு பகவானுடைய பிரார்த்தனை செய்ய வேண்டும். நவகிரக கோயிலில் போயிட்டு அங்கே ஒரு தீபத்தை ஏற்றிட்டு பிரார்த்தனை செய்து கொண்டு வந்தால் உங்களுக்கு இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளும் குறைஞ்சி நீங்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul Tv. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.